அப்பொழுது காத்து ஊரானாகிய கோலியாத் என்னும் பேருள்ள ஒரு வீரன் பெலிஸ்தரின் பாளையத்திலிருந்து புறப்பட்டு வந்து நடுவே நிற்பான். அவன் உயரம் ஆறு முழமும் ஒரு ஜானுமாம். அவன் தலையின் மேல் வெண்கல சிராவை போட்டு ஒரு போர்க்கவசம் தரித்துக் கொண்டிருப்பான். அந்த கவசத்தின் நிறை ஐயாயிரம் சேக்கலான வெண்கலமாயிருக்கும். அவன் தன் கால்களிலே வெண்கல கவசத்தையும் தன் தோள்களின் மேல் வெண்கல கேடகத்தையும் தரித்திருப்பான். அவனுடைய ஈட்டி தாங்கும் நெசவுக்காரரின் பனைமரத்தின் கன கனதியும் அவன் ஈட்டியின் அலகு அறுநூறு சேக்கல் இரும்புமாயிருக்கும். பரிசை பிடிக்கிறவன் அவனுக்கு முன்பாக நடப்பான். அவன் வந்து நின்று இஸ்ரவேல் சேனைகளை பார்த்து சத்தமிட்டு, நீங்கள் யுத்தத்திற்கு அணிவகுத்து நிற்கிறது என்ன? நான் பெலிஸ்தன் அல்லவா? நீங்கள் சவுலின் சேவகர் அல்லவா? உங்களில் ஒருவனை தெரிந்து கொள்ளுங்கள், அவன் என்னிடத்தில் வரட்டும். அவன் என்னோட யுத்தம் பண்ணவும் என்னை கொல்லவும் சமர்த்தனானால் நாங்கள் உங்களுக்கு வேலைக்காரராயிருப்போம். நான் அவனை ஜெயித்து அவனை கொல்லுவோனா கொல்வேனானால் நீங்கள் எங்களுக்கு வேலைக்காரராயிருந்து எங்களை சேவிக்க வேண்டும் என்று சொல்லி, பின்னும் அந்த பெலிஸ்தன் தான் இன்றைய தினம் இஸ்ரவேலுடைய தேவ சேனைகளை நிந்தித்தேன், நாம் ஒருவரோடு ஒருவர் யுத்தம் பண்ண ஒருவனை விடுங்கள் என்று சொல்லி கொண்டு வருவான். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த பெலிஸ்தன் அவனுடைய ஆறு முழம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இஸ்ரவேல்ல உயரமானவன் வந்து யாருனாக்கா சவுல் தான். சவுலை தான் என்ன பண்ணார் ஆண்டவர்? நல்ல பராக்கிரமசாலியா பார்த்து ஒரு ராஜாவா தேர்ந்தெடுத்தார். ஆனா அதற்கு மேல எதிராளி எப்படி வந்து நிற்கிறான்? ஆறு முழ நேரத்துல வந்து என்ன பண்றான்? நிக்கிறான். அப்ப அந்த ஆறு முழ நேரத்துல வந்து பார்த்தோன்னா சவுலுக்கு என்ன வந்துச்சு? பயம் வந்துச்சு. எல்லா இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் ஒரு பயம் வந்துடுச்சு. அப்ப அது என்ன பண்றாங்க அவங்க? ஒவ்வொரு நாளும் இதே மாதிரி வந்து நிக்கிறான். யாருன்னா வந்து என்கிட்ட என்ன பண்ணுங்க, ஒண்டி கொண்டி மோதி பாருங்க, நான் உங்களை ஜெயிச்சேன்னா நாங்க என்ன பண்ண, நீங்க என்ன பண்ணணும், எங்களுக்கு வேலைக்காரரா இருக்கணும். நான் நீங்க என்ன ஜெயிச்சிட்டீங்கன்னாக்கா நாங்க என்ன பண்ணுவோம், உங்களுடைய எங்களுக்கு வேலைக்காரரா இப்படி இப்படி என்ன பண்றான், தினம் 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 வந்து என்ன பண்றான், அவங்கள நின்று நின்று பயமுறுத்துறான். அல்லேலூயா. தேவன் ஆண்ட ஆண்டவர் என்ன பண்ணாரு, சவுலை ராஜாவா ஏற்படுத்தினாரு.
அல்லேலூயா.
ஆனா சவுலுக்கு என்ன இல்ல, அந்த பெலிஸ்தனோட போய் யுத்தம் பண்ண தைரியம் இல்லாதனால ஒவ்வொரு நாளும் பயந்து என்ன பண்றாங்க. அப்போ சவுல் என்ன சொல்றாருனாக்கா, யார் இந்த பெலிஸ்தனை கொன்று இவனுடைய காரியத்தை முடிக்கிறீங்களோ அவங்களுக்கு நான் என்ன பண்றேன், ஆஹ் சில காரியங்களை கொடுக்குறேன், என் பெண்ணை என்ன பண்ண திருமணமா செய்து கொடுக்குறேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இஸ்ரவேலிலே உயரமானவன் யாருன்னா சவுல் தான். ஆண்டவர் உயரமானவனை தெரிந்து கொண்டாரு. ஆனா அவன் என்ன சொல்றான், இரு அவங்ககிட்ட போய் சண்டை போடுறதுக்கு திராணி இல்லாதனால இருக்கிற ஜனங்களை தன்னோட தனக்கு மிஞ்சி கீழே இருக்கிற ஜனங்களை சொல்றான், நீங்க யாருன்னா போய் என்ன பண்ணுங்க, அவனோட யுத்தம் பண்ணினா என் ராஜ என் ராஜ்யத்துல இப்படிப்பட்ட காரியங்களை கொடுக்குறேன், என் பெண்ணை என்ன பண்றேன் திருமணமாக்கி நான் உங்களை மருமகனா மாற்றிக் கொள்ளுகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ ஆண்டவர் இவனை எதற்கு ராஜாவாய் மாற்றினாரு? ஆனா இவன் என்ன பண்றான், அந்த ஸ்தானத்துல அந்த ஸ்தானத்துக்கு ஏற்ற வண்ணமா இவனால கிரியை செய்ய அந்த இடத்துல என்ன பண்ணல, முடியல. தனக்கும் கீழே இருக்கிறவங்கள உன்னதான் ஆண்டவர் என்ன பண்ணாரு, அதிகாரியாகவோ ராஜாவோ வச்சாரு. ஆனா நீ என்ன பண்ற, உன் உயிருக்கு பயந்துனு மத்தவங்களுக்கு நீ போ, நீங்க போய் என்ன பண்ணுங்க, சாவடி, என் பொண்ணை கூட கொடுக்குறேன், ஆனா நீங்க என்ன பண்ணுங்க, அவனை போய் சாகடிச்சு போடுங்க அப்படின்னு என்ன பண்றான், ஒரு அறிக்கையே விடுறான். ஆனா ஜனங்களுக்கு என்ன இல்ல, உன் ஆஸ்தியும் வேணாம், உன் ராஜாங்கமும் வேணாம், உன் பொண்ணு வேணாம், எங்களுக்கு ஜீவன் இருந்தா போதும்.
ஆமென்.
என்ன பண்றாங்க, அவங்க எல்லாம் பயந்துரு நிக்கிறாங்க. அப்போ ஈசா என்ன பண்றாரு, அவங்க அண்ணனை பார்த்துட்டு வர்றதுக்காக தாவீது அனுப்புறாரு. தாவீது போய் அங்க பார்க்கும்போது இவன் என்ன பண்றான், ஒவ்வொரு நாளும் வந்து தேவனை என்ன பண்றான், நிந்தித்து தூஷிக்கிறான். அப்ப அவன் கேக்குறான், விருத்த சேதனம் இல்லாத இந்த இவன் நம்முடைய ஆண்டவரை நிந்திக்கிறதுக்கு இவன் ஏமாத்துறான் அப்படின்னு சொல்லி என்ன பண்றான்.
ஆமென்.
அப்போ ஒவ்வொருத்தர்கிட்ட கேட்கிறான், இவனை கொன்றா எனக்கு என்ன செய்யப்படும் அப்படின்னு கேட்கிறான். அப்போ அவங்க அண்ணன்லாம் கேட்கும் போது உனக்கு எவ்வளவு துணிகிறோம், உனக்கு என்ன ஒரு பயம் இல்லாத காரியம், நீ என்ன பண்ற, எங்க அந்த ஆடுகளை விட்டு வந்தா அவன் என்ன பண்றாங்க, திட்டுறாங்க. அவன் அதை என்ன பண்ணல, காதுல வாங்கி கேளு. இன்னொருத்தர்கிட்ட போறான், இந்த பெலிஸ்தனை கொன்றா எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்கிறான். இப்ப இதை என்ன பண்றாங்க, சவுல் ராஜாக்கு என்ன பண்றாங்க, அறிவிக்கிறாங்க. அறிவிக்கும் போது அப்ப சொல்றான், நான் என்ன பண்ண, நான் போய் இந்த பெலிஸ்தனோட என்ன பண்ணுவேன், யுத்தம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லும்போது சவுல் சொல்றாரு, உன்னால முடியாது, நீயும் சின்ன பையன். அல்லேலூயா. நீ யாரு, சின்ன பையன்.
ஹல்லேலூயா. சின்ன பையன்
அவனோ சிறு வயது முதல் எப்படி இருக்கிறானா, யுத்த வீரனா இருக்கிறான்.
யுத்த வீரன். ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப தாவீது சொல்றாரு, தாவீது முப்பத்தி ரெண்டாம் வசனத்துல, தாவீது சவுலை நோக்கி, இது நிமித்தம் ஒருவனுடைய இருதயமும் கலங்க வேண்டியதில்லை, உம்முடைய அடியானாகிய நான் போய் இந்த பெலிஸ்தனோடு யுத்தம் பண்ணுவேன் என்றார்.
ஆமென்.
அப்பொழுது சவுல் தாவீதை நோக்கி, நீ இந்த பெலிஸ்தனோட எதிர்த்து யுத்தம் பண்ண உன்னால் ஆகாது, நீ இளைஞன், அவனோ என் அவனோ தன் சிறு வயது முதல் யுத்த வீரன் என்றான்.
தாவீதை நோக்கி, நீ இந்த பெலிஸ்தனோடு
தாவீது சவுலை பார்த்து, உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற போது ஒரு விசை ஒரு சிங்கமும் ஒரு விசை கரடியும் வந்து மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது. நான் அதை தொடர்ந்து போய் அதை அடித்து அதை அதன் வாய்க்கு தப்புவித்தேன். அது என் மேல் பாய்ந்த போது நான் அதன் தாடியை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன். அந்த சிங்கத்தையும் அந்த கரடியையும் உம்முடைய அடியானாகிய நான் கொன்றேன்.
ஹல்லேலூயா.
விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தனும் அவைகளில் ஒன்றை போலவே இருப்பான். அவன் ஜீவனுள்ள தேவன் தேவனுடைய சேனைகளை நிந்தித்தானே. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப அந்த பெலிஸ்தனை யாருக்கு ஒப்பிடுறாருனாக்கா, அந்த சிங்கத்துக்கும் கரடி, அது ஒரு மிருகம் போலதான் என்ன பண்ண அவனை பார்த்தான்.
கரடி. ஆமென்.
அந்த விருத்த சேதனம் இல்லாத ஜனத்தை அவனை அவனை பா எப்படி பாக்குறான்னாக்கா, ஒரு சிங்கத்தையும் கரடியும் போல ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, இவனையும் என் கையில ஒப்பு கொடுப்பாரு.
மிருகத்தை போல. ஆமென். ஸ்தோத்திரம்.
அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தாக்கா ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை அவன் என்ன பண்றான், நிந்திக்கிறான்.
ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென். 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 ஆமென்.
நம்முடைய ஆண்டவர் என்ன பண்றான், அவன் நிந்திக்கிறான். அல்லேலூயா. விருத்த சேதனம் இல்லாதவன்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப அவனுக்குள்ள ஒரு பக்தி வைராக்கியம் என்ன பண்றேன், நான் ஏன் ஆண்டவரை தூஷிக்கிறானே, ஏன் ஆண்டவருடைய ஜனங்களை என்ன பண்றான், இவன் நிந்தித்து தூஷிக்கிறான் என்று என்ன பண்றான், அவனுக்கு ஒரு ஆவியில வைராக்கியம் வந்ததுனால அவன் என்ன பண்றான், நான் போய் இவன் என்ன பண்றேன், யுத்த யுத்தம் பண்ணி இவனோட ஜெயிக்கிறான் அப்படின்னு சொல்லி என்ன பண்றான், அவன் ஒத்துக்கொண்டு போறான்.
ஆமென்.
அப்ப அவனுக்கு என்ன பண்றாங்க, அந்த ரா-, வஸ்-, வஸ்திரத்தை எல்லாம் கொடுக்குறாங்க, கேடகத்தையும் அந்த கவசத்தையும் கொடுக்கும் போது அவன் என்ன பண்றான், அதை போட்டு பார்த்துட்டு நடந்து எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லி என்ன பண்றான்னாக்கா, ஒரு குழா மூ ஐந்து கூழாங்கலை எடுத்து தன்னுடைய அடைப்பையில போட்டு வந்து என்ன பண்றான், வந்து நிக்கிறான். அப்ப அந்த பெலிஸ்தன் இவனை பாக்குறான். பார்க்கும்போது சுத்தி கித்தி பாக்குறான், யாருமே ஏன் இப்படி என்ன பண்றான், ஒரு சின்ன பையனை போல அவன் என்ன பண்றான், நிக்கிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நான் பார்க்கும்போது அவன் என்ன சொல்றான், நீ என்ன என்கிட்ட என்ன பண்ற, தடியோட வரைய நீனா நானு நாயா அவனுக்கு அப்படின்னு சொல்லி என்ன பண்றான், இவனை அநேக வார்த்தைகளால சொல்லும் போது அவன் சொல்றான். கடைசியா நாற்பத்தி ஏழாம் வசனத்துல சொல்ல சொல்றாரு தாவீது, கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டமெல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார் என்றான். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
நாற்பத்தி ஐந்தாம் வசனத்துல அதற்கு தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலின் தேவனுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனையுடைய கர்த்தரின் நாமத்தில் உன்னிடத்தில் என்ன பண்ற, வருகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவனுக்குள்ள இருந்த நம்பிக்கை, யார் என் கூட இருக்கிறது, ஆண்டவர் இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார்.
அல்லேலூயா. ஆமென்.
அல்லேலூயா. நீ என்ன பண்ற, ஈட்டியோடும் கேடகத்தோடு என்னிடத்துல வருகிற, என்கிட்ட இருக்குது ஒன்னே ஒண்ணுதான், அது இயேசுவின் நாமம்.
அல்லேலூயா. ஆமென்.
அல்லேலூயா. அது கர்த்தர் சேனையுடைய கர்த்தரின் நாமத்தினால நான் என்ன பண்றேன், வரேன்னு சொல்றேன்.
ஆமென். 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 வருகிறேன்.
அல்லேலூயா. அப்ப அவன் சொல்றான், கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டங்கள் எல்லாம் அறிந்து கொள்ளும்.
அல்லேலூயா.
யுத்தம் யாருடையது, கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார்.
கர்த்தருடைய கொடுப்பார் என்றான்.
அல்லேலூயா. அவன் நம்பிக்கை யார் மேல இருந்ததுனாக்கா, இந்த யுத்தம் கர்த்தருடையது, கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார்.
அல்லேலூயா. ஆமென். ஆமென்.
அல்லேலூயா. அப்படிதானே இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணார், நீங்க சும்மா இருங்க, உங்களுக்காக நான் என்ன பண்றேன், நான் யுத்தம் பண்றேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணார் ஆண்டவரு, யுத்தம் செய்தார்.
அல்லேலூயா. ஆமென். யுத்தம் செய்.
அதே வார்த்தை தான் தாவீது என்ன பண்றாரு சொல்றாரு. ஏன்னா இவர் என்ன பண்ணாரு, இதெல்லாம் கேட்டு அறிந்தவர். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
மோசேயின் காலத்துல எப்படி யுத்தம் நடந்தது, எவ்வளவு அற்புதங்கள் நடந்ததுலாம் இவர் என்ன பண்றாரு, அறிந்திருந்ததுனால யுத்தத்துல ஜெயிக்க யாரால மட்டும்தான் முடியும்னா ஆண்டவரால மட்டும்தான் முடியும்.
ஆமென்.
அல்லேலூயா. அந்த நம்பிக்கை அவனுக்கு என்ன பண்ணுச்சு இருந்தது.
அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆனா சவுலுக்கு என்ன இல்லை அந்த நம்பிக்கை, நான் தான் போய் யுத்தம் பண்ண போறேன் அப்படின்னு அவன் நினைச்சு என்ன பண்ணான், பயந்து அவன் என்ன பண்றாங்க, ஒளிந்து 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 என்ன பண்றாங்க. ஆனா தாவீதுக்குள்ள இருந்த நம்பிக்கை நம்பிக்கை நான் யுத்தம் பண்ண போறேன், நான் போய் அங்க நிக்கதான் போறேன்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
நான் போய் அவன் முன்னாடி நிக்கதான் போறேன். ஆனா யுத்தம் பண்ண போறது யாரு, கர்த்தர்.
ஆமென். கர்த்தர்.
அல்லேலூயா. அதான் அவர் சொல்றான், அவன் சொல்றான், பட்டயத்தினாலும் ஈட்டினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டம் எல்லாம் அறிந்து கொள்ளும்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
அப்ப இஸ்ரவேல்ல இருக்கிற ஜனக்கூட்டம் எல்லாம் என்ன பண்ணும், இனிமே அறிந்து கொள்ளும், தேவன் யாரு, ஈட்டினாலும் பட்டயத்தினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல.
அல்ல.
அல்லேலூயா. தம்முடைய ஜனங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அவரே வந்து யுத்தம் பண்ணுவார்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்ம என்ன பண்ணுமா? சும்மா தான் இருக்கணும்.
ஆமென்.
அல்லேலூயா. இந்த நமக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு யுத்தம்னு வரும்போது அதுல யார் தான் யுத்தம் பண்ணுவாரு?
ஆமென்.
ஆண்டவர் தான் யுத்தம் பண்ணுவார். நாம என்ன பண்ணுமா? சும்மா தான் இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்படி நாம சும்மா இருந்தாதான் ஆண்டவர் யுத்தம் பண்ணுவார். நாம ஈட்டியும் பட்டயத்தையும் கையில நம்ம எடுத்தோம்னா அவர் என்ன பண்ண மாட்டாரு? நமக்காக யுத்தம் பண்ண மாட்டாரு. அல்லேலூயா. நீயே போய் பாத்துக்கோ என்ன பண்றாரு?
ஹல்லேலூயா.
விட்டுருவாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. இதை தாவீது அறிந்தனாலதான் இந்த வார்த்தை என்ன பண்றாரு அவரு சொல்றாரு, யுத்தம் கர்த்தருடையது.
கர்த்தருடைய
அல்லேலூயா. அவர் எங்களை அவர் என்ன பண்ணுவாரு? உங்களை எங்கள் கையில என்ன பண்ணுவாரு? ஒப்பு கொடுப்பார். இன்றைக்கு இந்த ஜனங்கள் எல்லாம் என்ன பண்ணும்? அறிந்து கொள்ளும். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆமென்.
அப்போ ஆண்டவர் மேல இருந்த ஒரு தாகம், ஒரு ஒரு அசையாத நம்பிக்கை யாருக்குள்ள இருந்ததுனாக்கா தாவீதுக்குள்ள என்ன பண்ணுச்சு?
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஆமென்.
இருந்தது. அல்லேலூயா. அவன் என்ன பண்றான்?
ஹல்லேலூயா.
எதை குறித்தும் கவலை கவலைப்படல. அவன் எவ்வளவு எப்படி இருந்தான்? சின்ன பையனா இருந்தானா தாவீதோ ஏன்னா சிறு பையனா. அல்லேலூயா. அவன் யுத்த வீரனும் கிடையாது, பராக்கிரமசாலியும் கிடையாது. ஆனா அவன் யாரு? சின்ன பையன். ஆனா அவ்வளோ ஆறு முழ அடி நீளத்துல நிக்கிற கோலியாத்தை பார்த்தோம்னா பண்ணல, பயப்படல. ஏன்னா அவனுக்கு முன்பாக என் ஆண்டவர் மகா பெரியவர். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பெரியவர் இல்ல, மகா பெரியவர் என்பதை அவன் என்ன பண்றான்? அறிந்து கொண்டதுனாலதான் அவன் சொல்றான், இவன் எந்த மூலைக்கு? அல்லேலூயா, அல்லேலூயா. இவனை கர்த்தர் என்ன பண்ணுவாரு? நம் கையில் ஒப்பு கொடுப்பார்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா அப்படின்னு சொல்லி வைராக்கியம் அவன் என்ன பண்றான்?
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ஒரே கல்லு தான். அவனை அடிச்சவன நெட்டில் அவன் என்ன பண்றான்? முகம் குப்புற விழுந்துறான். அல்லேலூயா. ஏன்னா யுத்தம் பண்ணது யாருன்னா ஆண்டவர்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆமென்.
அவன் யுத்தம் பண்ணதா ஒரு கல்லு, ரெண்டு கல்லு, அஞ்சு கல்லு அடிச்சா கூட என்ன பண்ணிருக்காது, போயிருக்காது. ஆனா ஆண்டவர் யுத்தம் பண்ணதுனால, ஆண்டவரை அவன் முன் வைத்ததுனால, சேனைகளின் கர்த்தரினுடைய நாமத்தை சொன்னதுனால ஆண்டவர் என்ன பண்ணாரு? அவனுக்காக அன்றைக்கு யுத்தம் பண்ணி ஒரு மகா பெரிய ரட்சிப்பை என்ன பண்ணாரு?
ஆமென்.
இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்தார்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இன்றைக்கு கூட நம் வாழ்க்கையில் கூட அநேக பிரச்சனைகள், போராட்டங்கள். ஆனா அதை நம்ம தான் மேற்கொண்டு என்ன பண்ணோம்? ஜெயிக்கணும் நம்ம நினைக்கிறோமே தவிர ஆண்டவர் கரத்துல அதை நம்ம என்ன பண்றது இல்ல, விட்டு கொடுக்கிறது இல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப நாம அந்த காரியத்தை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்தாதான் அவர் நமக்காக யுத்தம் பண்ணுவார்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நமக்கு எதிராக எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் ஆமென், அவரால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை.
ஆமென். ஒன்றுமில்லை.
ஆனா நமக்கு என்ன வேணும்? நம்பிக்கை, என் ஆண்டவர் மகா பெரியவர். அல்லேலூயா. இந்த பிரச்சனையை பார்க்கிறோம், இந்த போராட்டத்தை பார்க்கிறோம், மலை போன்ற காரியம் நம் எதிரில் நின்றாலும் அதை பார்க்கிலும் பெரியவர்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. மகா பெரியவர் நம்முடைய தேவன்.
ஹல்லேலூயா.
நம்ம நம்பிட்டோம்னா நம்ம எதை குறித்து கலங்கவே மாட்டோம்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நான் போய் அந்த இடத்துல நான் நிக்கணும்ன்ற நம்ம என்ன பண்ண மாட்டோம்?
ஹல்லேலூயா.
நினைக்கவே மாட்டோம். அல்லேலூயா. நாம் ஆண்டவர் சமூகத்துல என்ன பண்றோம்?
ஆமென்.
அமர்ந்துரும்.